மருமவள சொன்ன கேளு, சோபால உட்காரு.
எத்தே நீங்க உட்காருங்க தே.
நான் உட்கார்ந்துட்டா அப்புறம் சர்ப்ரைஸ் உனக்கு யாரு பண்ணுவா?
என்னத்தே சொல்லுதிய?
அம்மா, என் மருமக பிறந்த நாளுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் வச்சிருக்கேன். முதல்ல சோபால உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
Chinnaponnu, அதான் அம்மா சொல்லுதாங்கல்ல, முதல்ல சோஃபால உட்காரு.
அட உட்காரு மருமவள. சரி, ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கங்க. இப்ப ரெண்டே நிமிஷத்துல வந்துருவேன், சரியா?
என்னங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க? என் பர்த்டேன்னு உங்க அம்மா தான் எனக்கு சர்ப்ரைஸா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு சாக்லேட் கூட எனக்கு வாங்கி தரல.
சாக்லேட் தானே Chinnaponnu, வாங்கி தந்துட்டா போச்சு.
மருமவள சர்ப்ரைஸ்.
என்னதே இதெல்லாம்?
மருமவள எல்லாம் உனக்காக தான். இந்த வாங்கிக்க. மாணிக்கம், இந்த இது உனக்கு.
ஏம்மா பரவாயில்லையே, மருமகளுக்கு பிறந்த நாளு மருமகளுக்கு பிறந்த நாளுன்னு ஒவ்வொரு சர்ப்ரைஸா கொடுத்து அசத்துதிய.
ஆமா, என் மருமகளுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணாம பின்ன வேற யாரு பண்ணுவா?
எதே இவ்வளவு சமையலையும் நீங்க ஒரு ஆளாத்தே பண்ணினிய?
ஆமா மருமகள, என் கையால உனக்கு எல்லா சமையலும் செஞ்சு தரணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் உன்னை கூட அடுக்களைகளை விடாம கதை அடைச்சுக்கிட்டேன்.
சத்தாடி, எனக்கு இப்பதான் என் மனசே குளிர்ந்து போயிருக்கு. மாமியார் மருமகளும் எப்பவும் இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். அப்பதான் நான் நிம்மதியா ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட முடியும்.
எதுக்கு தே இவ்வளவு சாப்பாடையும் ஒத்த ஆளா இருந்து கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிய?
ஆமாமா, பேசாம இட்லியும் சட்னியும் மட்டுமே வச்சிருக்க வேண்டியதானே.
இல்ல சும்மா இருல. இன்னைக்கு என் மருமகளுக்கு பிறந்த நாள், அவளுக்கு பிடிச்ச சமையலை தானே செஞ்சு கொடுக்கணும். Chinnaponnu வேற ரொம்ப நாளா உன்கிட்ட கேட்டுட்டே இருந்தால, கடையில போய் மினி டிஃபன் வாங்கி சாப்பிடணும், மினி டிஃபன் வாங்கி சாப்பிடணும்னு. அவளுக்கு பிடிச்சத கடையில போய் சாப்பிடாம என் கையாலேயே செஞ்சு கொடுத்துட்டேன்.
சூப்பர்மா, இப்படிதான் இருக்கணும் மாமியாரும் மருமகளும். Chinnaponnu பாத்தியா எங்க அம்மா கை வண்ணத்தை தட்டுல ஒவ்வொரு கலர் கலரா அடுக்கி வச்சிருக்காவோ.
ஆமா, எங்கத்தான் எனக்காக செஞ்சு கொடுத்திருக்காங்க, அதுல உங்களுக்கு ஒரு பங்கு.
உனக்காகவே செஞ்சு தரட்டுமா, நான் பங்கு மட்டும் எடுத்துக்கிடுது.
சரி மக்கா சாப்பிடுங்க. சட்னி சாம்பார் ஏதாவது வேணும்னா கேளுங்க. என்ன
எத்தே நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்களாம் தே.
மருமவள, இட்லி தோசை பொங்கல் வடை சட்னி சாம்பார்னு செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்த்து பார்த்தே என் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன் பாத்துக்க.
சூப்பர் தே.
சரி மக்களே, நீங்க சாப்பிடுங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன். என்ன
ஆ சரிம்மா. பாத்தியா Chinnaponnu, எங்க அம்மா உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காவோன்னு.
ஆமாங்க, அத்தை என் மேல நல்ல பாசமா தான் இருக்காவோ. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான்.
எம்மடி தாய்மார்களே, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிடுங்க, அப்பதான் எனக்கு நிம்மதி. இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஆமாங்க, அத்தை கைப்பக்குவத்துல நெய் ரோஸ்ட் கூட செம சூப்பரா இருக்கு.
இந்த பொண்ணு தாய்க்கு நான் என் மருமக கூட ஒத்துமையா இருக்கதே பிடிக்கல. அதுவும் முக்கியமா இன்னைக்கு என் மருமகளுக்கு பிறந்த நாள்ல, அதனால நான் அவளுக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு தாய் வயித்தெரிச்சல்ல தான் போயிருப்பா. அதனால அவளுக்கு பிடிச்ச கேசரியை கொண்டு போய் கொடுத்து வயித்தெரிச்சல கூல் பண்ணிருவோம். பண்ணுவோம் இல்ல, கூல் பண்ணியே தான் ஆகணும். இல்லன்னா நாங்க சாப்பிட்டதெல்லாம் எங்களுக்கு செமிக்காதுப்பா. ஏதோ நானே இப்பதான் என் மருமகளை பத்தி புரிஞ்சு மனசு திருந்தி ஒத்துமையா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு தாய் வேற கிடக்க மாட்டக்கால. என்னத்த செய்ய, மாமியா மருமக ஒத்துமையா இருந்தாலும் பிடிக்க மாட்டேக்கு, சண்டை போட்டாலும் என்னடா இவங்க எப்பவும் போல மாமியா மருமக சண்டை தீரவே தீராதும்மா அப்படின்னு சொல்லுதாங்க. யாரு என்னமும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம மனசுல எப்படி நினைக்கமோ அப்படி இருந்துட வேண்டியதா. அவரவர் எண்ணம் போலதான் வாழ்க்கையே இருக்கும்.
ஏக்கா மரகதக்கா.
அட வா Chinnaponnu, நானே உங்க வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிடலாம்னு தான் இருந்தேன், நீயே வந்துட்ட.
ஏன்க்கா என்னாச்சுக்கா?
என்ன ஆச்சாவா? Chinnaponnu கைய கொடு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே Chinnaponnu.
ஏக்கா நீங்களுமா?
ஆமா பின்ன, சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்லாண்டமா. இங்க பாரு Chinnaponnu, உனக்கு எங்க வீட்டுல தான் இன்னைக்கு மத்தியான சாப்பாடு.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா Chinnaponnu, காலையிலேயே நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு தரலாம்னு இருந்தேன். ஆனா உங்க மாமியாரு இன்னைக்கு நான் தான் என் மருமகளுக்கு காலையில சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டாவோ. சரி அப்பா இன்னைக்கு மத்தியான சாப்பாடாவது சின்ன பொண்ணுக்கு நம்ம வீட்டுல கொடுப்போன்னு தான் சாப்பாடுலாம் செஞ்சிருக்கேன் பாத்துக்க.
ஏக்கா என் மேல எல்லாரும் எவ்வளவு பாசமா இருக்கிய. ஏக்கா காலையிலேயே எங்க மாமியாரு இட்லி தோசை பூரி பொங்கல் வடை கேசரின்னு செஞ்சு அசத்திட்டாவக்கா.
அப்புறம் உங்க மாமியாரு கிஃப்ட் கொடுத்தாவளா எப்படி?
ஆமாக்கா, எனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல ஒரு சாரி வாங்கி கொடுத்தாவாக்கா. ஏக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? 2-3 நாளைக்கு முன்னாடி எங்க மாமியார் எனக்கு தெரியாம எதையோ பீரோல ஒளிச்சு வைக்காவக்கான்னு உங்ககிட்ட வந்து சொன்னோம்ல, அது எனக்கு வாங்கின சாரியை தான் நான் பாத்திரக்கூடாதுல, அதுக்கு தான்க்கா எங்க மாமியார் பீரோக்குள்ள வச்சு ஒளிச்சு வச்சிருக்காவோ.
எனக்கு தெரியும் Chinnaponnu.
என்னக்கா சொல்லுதே, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா Chinnaponnu, நீ தான் அன்னைக்கு என்கிட்ட வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல. சரி உங்க மாமியார்ட்ட போய் என்ன ஏதுன்னு கேப்பமே தான் போன பத்துக்க. உங்க மாமியார் தான் என்கிட்டயே சொன்னாவோ, என் மருமகளுக்கு இந்த 2 நாள் கழிச்சு பிறந்த நாள், அவளுக்காக தான் நான் துணியை வாங்கி வச்சிருக்கேன், அது அவளுக்கு தெரியக்கூடாதுல, அதான் நான் ஒளிச்சு வச்சேன்னு என்கிட்ட சொன்னாவ பத்துக்க.
எக்கா அப்ப உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு பத்தியாலா? அப்ப என்கிட்ட ஏன்க்கா நீங்க சொல்லவே இல்ல?
என்ன Chinnaponnu இப்படி சொல்லுத? உங்க மாமியார் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாவோ, அதை நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
அதுவும் சரிதான். எங்க மாமியார் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமவளேன்னு சொல்லிக்கிட்டு அந்த சாரியை கொண்டு வந்து கொடுத்தாவளாக்கா. எனக்கே எவ்வளவு ஆச்சரியமா போயிட்டு தெரியுமா?
அதான் அன்னைக்கே சொன்னோம்ல Chinnaponnu, உங்க மாமியார்லாம் இனி பழையபடிலாம் மாறவே மாட்டாவோ. ஏன்னா அவ்வளவு பட்டு திருந்தினது பத்தியா. அதனால ஐயோ எங்க மாமியார் மாறிட்டாவளே, அப்ப நானும் இனி மாறணுமா, மாமியார் மருமகளும் சண்டை போடணுமான்லாம் நீ எதுவுமே நினைக்காத Chinnaponnu. உங்க மாமியார் தான் இந்த பிறந்த நாளைக்கு உனக்கு கிடைச்ச கிஃப்ட், அதை நினைச்சுக்க முதல்ல.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி எங்க மாமியாரு நல்ல மனசு திருந்தி இப்ப நல்லபடியா இருக்காவ பாத்தியாலா, அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்.
அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன். பிரியாணி, சிக்கன் பிரியாணி. ஐயோ நமக்கு எந்த நேரம் பார்த்தாலும் இதே சாப்பாடு ஞாபகமாக தானே இருக்கு. ஒருவேளை நமக்கு சாப்பாடு போபியோங்கிற நோய் வந்திருக்குமோ? இந்த மனுஷன் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப எங்க போறாரு?
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான்.
யோ மனுஷா,
ஆஹா, இவளா பூனை குறுக்க வந்த கதையெல்லாம் இருக்கு. ச்சே, அப்படின்னா நாம இன்னைக்கு போற காரியம் நடந்த மாதிரிதான். விட மாட்டேன். இன்னைக்கு நான் நினைச்சதை நடத்தியே தீருவேன். இது இந்த நாலு முடி மேல சத்தியம்.
வேலைக்கு போறேன்னு போய் சொல்லிக்கிட்டு இப்படி ஊரை சுத்திட்டு கிடக்கிறா.
வாய மூடிட்டி யாருட்டி ஊரை சுத்தினது நீ பார்த்தா? முக்கியமான ஒரு விஷயமா போறேன், பேசாம போயிருவதுக்க.
ஓஹோ, எனக்கு தெரியாம அப்படி என்ன முக்கியமான விஷயம்? இது என்ன கையில லெட்டரு?
முக்கியமான விஷயமா மாமாவை பார்க்க போறேன் டி.
என்னது மாமாவையா?
ஆமா, மாமா நாரு. அந்த மாமனார பார்க்க தான் கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
சரி, அது என்ன கையில லெட்டரு?
லவ் லெட்டர் எங்க மாமாவுக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போறேன்.
எவ்வளவு திமிரு உமக்கு! கல்யாணம் ஆகி எனக்கு இது வரைக்கும் ஒரு லெட்டர் கூட கொடுத்ததில்ல. இப்ப எங்க அப்பாவுக்கு லவ் லெட்டர் கொண்டு வரேரா?
வாய மூடிட்டி, நான் அவ்வளவு டென்ஷனா இருக்கேன், பேசாம இருந்துருவதுக்க. உங்க அப்பாவுக்கு எத்தனை நேரம் தான் போன் பண்ண? ஒரு மனுஷன் போன் பண்ண எடுக்கிறது கிடையாது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண பாக்கிறது கிடையாது. உங்க அப்பாவுக்கெல்லாம் போனை வாங்கி கொடுத்ததே தப்புடி. அதான் நேர்ல போய் எங்க மாமனார்ட்ட 4 கேள்வியை கேட்டுக்கிட்டு இந்த லெட்டரை கொடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன்.
என்னத்துதான் இந்த மனுஷன் லெட்டர் லெட்டர்னு கிடக்காரு? அப்படி என்னத்ததான் அதுல எழுதிருப்பாரு? எதுக்கும் வாங்கி பாப்போம்.
ஏடி, லெட்டரை எதுக்கிட்டி என் கையில இருந்து புடுங்கண்ணா தாட்டி?
லெட்டர்ல அப்படி என்னத்தை எழுதிருக்கீருன்னு நானும் பார்க்கணும்ல. காலம் எந்த அளவுக்கு முன்னேறிட்டு போகுது, என்னமா அதே லெட்டர்ல இருக்கீரு.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான் டி.
எவ்வளவு கொழுப்பு இந்த மனுஷனுக்கு, எங்க அப்பாவையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, முதல்ல லெட்டர்ல என்னத்தை தான் எழுதிருக்காருன்னு பாப்போம். சின்ன பொண்ணு, அங்க பாரா, நாலு முடியும் அவன் மாப்பிள்ளையும் தெருவுல நின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ.
அட ஆமா, ரெண்டு பேரும் ஜோடி போட்டுல நின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ.
இல்ல சின்ன பொண்ணு, நாலு முடிக்க மாப்பிள்ளை ஏதோ கோவமா நின்ன மாதிரிலாம் இருக்காரு.
ஆமாக்கா, அந்த அண்ணன் ஏதோ கோவத்துல நின்ன மாதிரிலாம் இருக்காரு.
கோவத்துல நாலு முடி அடிச்சு அடிச்சு போட்ட போறாரு. வா சின்ன பொண்ணு, போய் பாப்போம்.
ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
பெறுநர் மாமனார் மாமியார் வீடு, தமிழ்நாடு.
ஆமா ஆமா, எங்க மாமனார் மாமியார் வீடுதான்.
அனுப்புனர் உங்க மருமகன், தமிழ்நாடு.
நான் தான் டி. என்ன முழிக்க, மேல படி.
ஏக்கா, நாலு முடி ஏதோ முக்கியமான லெட்டரை வாசிக்க மாதிரிலாம் இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, என்னன்னு தெரியலையே, அதான் அவ வாசிக்கல, நம்மளும் என்னன்னு கேப்போம். நிறைய நேரம் போன் பண்ணியும் போன் எடுக்காத மாமனார் அவர்களுக்கு.
அவருக்கு தான் இன்னைக்கு போய்கிட்டுன்னு இருக்கேன். எதுக்கு போன் எடுக்காம இருந்தாருன்னு அவர்கிட்ட கேட்கணும்ல. மேல படி டி.
கல்யாணம் முடிஞ்சதிலிருந்து நீங்கள் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. நமது கலாச்சாரம், பண்பாடு, மரபு ஆகியவற்றை நீங்கள் மறந்து விட்டீர்களா? பரவாயில்லை மாமா, அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதுவரை நான் தங்களிடமிருந்து ஆடி சீர்வரிசையாக எதையுமே எதிர்பார்க்கவில்லை.
ஆமா ஆமா,
இனியும் எனக்கு எதுவும் தேவையும் இல்லை.
ஆமா, நான் எங்க மாமனார்ட்ட இருந்து எப்பவுமே ஆடி சீர்வரிசை வாங்கவே மாட்டேன்பா.
ஆனால் நமது முன்னோர்கள் சொன்னபடி ஆடி மாதம் பிறந்து விட்டதால் ஒரு மாதம் தங்கள் மகளை வீட்டுக்கு அழைத்து சென்று நமது மரபை காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆடி மாதம் பிறந்து 5-6 நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை, இனியும் கால தாமதம் செய்யாமல் புயல் போல் கிளம்பி வந்து உங்கள் சூறாவளியை அழைத்துச் செல்லவும்.
அண்ணன் லெட்டர்ல பின்னிட்டார.
இப்படிக்கு உங்கள் பாவப்பட்ட மருமகன் முக்காடு மூர்த்தி.
அண்ணன் அடைமொழியோட தான் பேர கையெழுத்து போடுவார் போலுக்க.
அம்பிடுத்தே ஓட வாரத்துல இருந்தே உங்க அப்பாவுக்கு போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா உங்க அப்பா போனே எடுக்க மாட்டேங்காரு. இன்னைக்கு நேர்ல போய் இந்த லெட்டரை கொடுத்தே தீருவேன்.
என்னை எப்படியாவது எங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடலாம்னு அந்த மனுஷன் பாக்காரு. முடியவே முடியாது. மரகதக்கா, Chinnaponnu, ரெண்டு பேரும் சிரிச்ச முகமா இருக்காவோ. அப்படியே கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதான். ஏக்கா, ரெண்டு பேரும் என்ன பார்க்கவா வந்தீங்க?
கீதாக்கா, அந்த அண்ணே உங்ககிட்ட ஏதோ கோவமா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுல, அதான் சரி சண்டை கிண்டை போட்டக்கூடாதுன்னு தான் உங்களை காப்பாத்தலாமேன்னு வந்தோம்க்கா.
Chinnaponnu, என்ன நீங்க காப்பாத்தலாம்ல வந்தீங்க? ஆமா கீதா, உங்களுக்கு தான் எவ்வளவு நல்ல மனசு, அத புரிஞ்சுக்கிடாமலா நான் இருந்துட்டேன். சரி சரி, அழுகை நிப்பாட்டி. இன்னைக்கு சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள்ல, அதனால எங்க வீட்ல அவளுக்காக சாப்பாடுலாம் ரெடி பண்ணிருக்கேன். நீ வந்து சாப்பிட வா. என்ன? ஏக்கா கண்டிப்பா. இவ்வளவு பாசமா கூப்பிடும்போது நான் வராம இருப்பேனா? Chinnaponnu, happy birthday to you.
Thank you கீதாக்கா.
அப்பாடா, ரெண்டு பேரும் சிரிச்ச முகத்தோட என்ன மன்னிச்சுட்டாவோ. பல நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு மரகதக்கா வீட்ல விருந்து. ஸ்வீட் எடு, கொண்டாடு. எப்படி ஒரு பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட வேண்டியதா. குழம்பு கூட்டுன்னு வாங்கி வச்சா 2-3 நாளைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். Chinnaponnu, அங்க பாரு, உன் சம்மந்திகாரியும் ரேவதியும் வண்டியில வாராவோ.
ஆஹா, இவ என்னதுக்கு இந்த நேரத்துல வீட்டுக்கு வாரா?
Chinnaponnu, ஒருவேளை உன் சம்மந்திகாரிய ஆடி மாசத்துக்கு உங்க வீட்டுல விடுறதுக்கு வாராவளோ?
வாய மூடுங்க கீதாக்கா, நான் நிம்மதியா இருந்தாலே உங்களுக்கு பிடிக்காத. ஏக்கா, நான் வீட்டுக்கு போறேன். எங்க மாமியார் கிட்ட போய் முதல்ல சொல்லணும்க்கா, இப்படி என் சம்மந்திக்காரி வாரான்னு.
சரி Chinnaponnu, அப்ப நானும் வாரேன், வா போவோம். திமிரு பிடிச்சவள என்ன சாப்பாட்டுக்கு அலைய விட்டுட்டு உன் சம்மந்திகாரி கூட ஹாயா வண்டியில வாரேலோ. வா வா, உன் முடிவு என் கையில தான் டி. வா நாத்து வா. என்ன மைனி ரோட்டையே பாத்துட்டு வரியா? நல்லா சுத்தி இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஆமா, இவன் நாத்தனார் குசும்பேன்னு ஒவ்வொன்னா பண்ணிக்கிட்டே வாரா. வீட்ல இருந்து கிளம்பும் போதே வீலிங்னு சொல்லிக்கிட்டு என்ன கீழே தள்ளி விட பார்த்தா. இப்ப இவ ரோட்டை பார்த்து நேரா வண்டியை ஓட்டுதாளான்னு பாத்துக்கிட்டே வாரேன். இதுல நான் இயற்கை காட்சியை ரசிச்சு பார்த்துட்டு வந்தோம்னா அவ்வளவுதான், வீடு போய் சேர மாட்டேன். நிறுத்துங்க வண்டியை, நிறுத்துங்க. கீதாக்கா. அக்காவா அக்கா? என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு, சௌக்கியம்தான். ஆமா ஆமா, சௌக்கியமா தானே இருப்பா. அதனால தானே சம்மந்திகாரி கூட ஜோடி போட்டு வண்டியில வாரா. ரேவதி, உனக்கு வேலை இருக்குல்ல, நீ கிளம்பு. இங்க பக்கத்துல தான் எங்க வீடு தான் போய்க்கிடுது. மைனி, உங்களை வீட்ல கொண்டு விட்டுட்டு போறேன், அப்பதானே எனக்கு நிம்மதியா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, பரவாயில்ல, வீடு பக்கத்துல தான் இருக்கு. சரி மைனி, நீங்களே சொல்லும்போது நான் கேட்க மாட்டேனா என்ன? சரி மைனி, நான் போயிட்டு வரேன். சரி ரேவதி, போயிட்டு வா. ஏக்கா வழிய விடுங்க. ஓகே, போலாம். ரைட். ஒரு மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் சென்று விட்டன. இரண்டும் சந்தித்த பொழுது பேச முடியவில்லையே. என்னங்க சோத்துக்கு அலைய விட்டுட்டு எங்க மாமியார் வீட்டுல நல்லா ஒத்துமையா இருக்காவ போலுக்க. அதனாலதானே மைனியும் சம்மந்தியும் ஒரே வண்டியில ஜோடி போட்டு வந்திருக்காவோ. இருட்டி நாத்து, என் கையால தான் டீ உனக்கு ஆப்பு வைக்க போறேன். என்ன மேனு சொல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்க போலுக்க. ஆமாக்கா, என் முகத்திலே உங்களுக்கு தெரியலையா? தெரியுது தெரியுது, நல்ல மன மகிழ்ச்சியோட இருக்கேன்னு உன் உன் முகத்திலேயே தெரியுது. ஆமா, என்ன இந்த பக்கம் திடீர்னு? அக்கா, அது வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு வாரமா ஒரே காலு வலி பார்த்துடுங்க, அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஏ அப்பா, தாய் மேல என்ன பாசம் இந்த மகளுக்கு. உங்க அம்மாவை பார்க்க வந்தேன், அது சரி, இந்த அக்காவை மறந்துட்ட பத்தியா? என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? உங்களை மறப்பானா? மறந்து தானே போயிட்ட. என்னக்கா பின்ன என்ன, நல்லா அக்கா அக்கான்னு மட்டும் சொல்லுத. இங்க இருந்து மாமியா வீட்டுக்கு கிளம்பும் போது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போனியா? ஓஹோ, நாலு முடி அதை கேட்காவளோ? ஐயக்கா, அது நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்னு கிளம்பல, அப்படியே சும்மா திடுதுப்புன்னு கிளம்பணும் பத்தியலா, அதனாலதான் அவங்க கிட்ட சொல்ல முடியல பாத்துடுங்க. அதுவும் இல்லாம நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பும் போது உங்களை தான் தேடணுங்க, எல்லா தெருவுலையும் தேடணும் பாத்துக்கோங்க, ஒரு இடத்துலயும் இல்ல. சரி, அப்ப அந்த அக்கா எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பாவோன்னு நினைச்சுக்கிட்டு தாங்க நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். நல்லா தேடினப்போ வண்டியில நீ உங்க அம்மா உன் மைனிகாரி மூணு பேரும் ஜோடி போட்டுட்டு போனேல, அப்ப உன் முன்னாடி தான் நின்னேன், நீ தான் என்ன பார்க்காம போயிட்ட. ஏக்கா, நான் தான் உங்களை பார்க்கல, நீங்க என்ன பார்த்தே இல்லக்கா. அப்ப ஒரு வார்த்தை என்ன கூப்பிட வேண்டியதுதானே, நான் நின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்போம்லக்கா. ஆமா, மைனி சம்மந்தி அம்மானு மூணு பேரும் ஒத்துமையா ஜோடியா வண்டியில போகும்போது நான் என்னத்துக்குமா உன்னை கூப்பிட போறேன்? மாமியார் வீட்டுக்கு போற சந்தோஷத்துல நீ போயிருப்ப, அதனாலதான் அக்காவை உனக்கு கண்ணுக்கு தெரியல. ஏக்கா, அப்படி எல்லாம் சொல்லாதியக்கா. பின்ன வேற என்ன செய்ய? சரி, மாமியார் வீட்டுக்கு தான் போனேன், ஒரு வாரம் ஆச்சு, ஒரு நாளாவது இந்த அக்கா எப்படி இருக்கான்னு ஒரு போன் பண்ணியாவது நீ எனக்கு கேட்டிருப்பியா? ஆமா ஆமா, போன் பண்ணி விசாரிக்க அளவுக்கு இவங்க எனக்கு தான தர்மம் தான் பண்ணிருக்காவோ. ஆளை பாரு ஆளை, இவங்க வேலை வெட்டி இல்லாம இருப்பாவோ, அதுக்கு நான் போன் பண்ணி இவங்க நல்லா இருக்காங்களா எப்படி இருக்காங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கணுமாம்ல. என்ன மேனு, முகமெல்லாம் ஒரு சைஸா போகுது, ஒரு சைடா திரும்பி நின்னு எதையோ உன் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க. உங்களுக்கு நான் போன் பண்ணி பேசியிருப்பேங்க, ஆனா தேவையில்லாம பேசி ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிடாதேன்னு எங்க வீட்டுல உள்ள எல்லாரும் என்கிட்ட சொன்னாவக்கா. என்ன சொன்ன? தேவையில்லாம பேசி பிரச்சனையில மாட்டிக்கிட கூடாதுன்னு உங்க வீட்டுல உள்ள எல்லாரும் சொன்னாவளா? ஆமாக்கா, அவங்க சொன்னதை நான் கேட்கணும்ல, அதனாலதான் உங்களுக்கு போன் பண்ணல. அப்படின்னா நான் உனக்கு தேவையில்லாதவளா? அடியே நாரி போன நாத்து. யாஹூ! இப்படியெல்லாம் உன்னை வெளுத்தெடுக்கணும்னு எனக்கு ஆசைதான் டி. ஆனா நீ திருப்பி என்ன அடிச்சு போடுவியா? அந்த அடிய வாங்குறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்ல. சோ நான் கொடுக்க வேண்டிய அடிய நீ யாருக்கிட்டயாவது வாங்கிட்டு தான் டி உங்க மாமியா வீட்டுக்கு போவ. சரிக்கா, நான் கிளம்புதேன். போம்மா போ. வந்துட்டாவோ. நான் சந்தோஷமா இருக்கிறது இவளுக்கு பிடிக்காத. போட்டி போ, என் சாபம் உன்னை சும்மாவே விடாது டி. என்கிட்ட தான் கேப்பா, எங்க மைனிகாரியும் எங்க அம்மாவும் அப்படி ஒத்துமை இருக்காவோ, மாமியா மருமகளும் ஒத்துமையாவே இருக்க கூடாதுக்கா, ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை பண்றதுக்கு ஒரு பிளான் சொல்லுங்கக்கான்னு கேப்பா. இப்ப என்னடான்னா நான் ஏதோ கெட்டவ மாதிரியும் இவ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரியும்ல போறா. போட்டி போ, இந்த தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் உன்னால தான் நான் அடியும் மிதியும் வாங்கினேன். அதே அடி மிதியும் நீ வாங்காம உன் மாமியார் வீட்டுக்கு போகவே மாட்டடி. திமிரு பிடிச்சவா. அவங்க அம்மாவுக்கு கால் வலியா, அதனால அம்மாவை பார்த்துட்டு போலாம்னு வந்தாளாம்ல. இவ என்னத்துக்கு வந்திருப்பான்னு எனக்கா தெரியாது. மாமியார் மருமகனும் ஏதாவது சண்டையை போட்டாவளா, இல்லைன்னா இன்னும் ஒத்துமையா தான் இருக்காவளான்னு பார்த்துட்டு போலாம்னு வந்திருப்பா. சின்ன பொண்ணுக்கா, உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது நேர்ல வந்து பாத்துறணும்னு தான் கிளம்பியே வந்துட்டேன்.
பரவாயில்லையா, மேனகாவுக்கு சம்மந்திக்காரி எவ்வளவு நல்லவளா இருக்கா.
ஹாப்பி பர்த்டேக்கா.
Thank you Revathi.
எம்மாடி மருமவள, உனக்கு பிறந்த நாளுன்னு நான் புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல, அத உடுத்த வேண்டியதானே? இப்படி பழைய ட்ரெஸ்ஸையே போட்டுக்கிட்டு நிக்க.
ஆமா Chinnaponnu, அதைத்தானே நானும் அப்பதே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்க மாமியார் உனக்கு ஆசையா புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவோ, அதை உடுத்தாம இப்படி பழைய பேண்ட் சட்டையே உடுத்திக்கிட்டு நிக்கா. போ, போய் அந்த புது சாரியை உடுத்திட்டு வா. உங்க அத்தையும் பாக்காண்டமா மருமகளுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆ சரிக்கா.
போ மருமவள, அளவோல அந்த சாரியை உடுத்திட்டு வா. என்ன?
ஆ சரிங்க தே.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காவளா மக்கா? ஆமாம்மா, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ரேவதி வந்துட்டா. இவ கூடயே வந்த நாத்துவ காணல. நாலு முடிய வழியில பாத்திருப்பா. ரெண்டு ஒரு கூட்டு கள்ளிகள்ல அதான் பேசி எடுத்துட்டு வருவாளா இருக்கும்.
எத்தே.
ஏக்கா இந்த பக்கம் வாங்க. மருமவள சூப்பரா இருக்கு இந்த சேலை. ஆமாக்கா, உங்களுக்கு இந்த சாரி அடி பொலியா இருக்க.
ரேவதி, இந்த சாரியே எங்க மாமியாரோட செலெக்ஷன் ஆகும். எங்க மாமியார் என் பர்த்டேக்காக எனக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்க.
அத்தையோட செலக்ஷன்னா பின்ன சும்மாவா?
Chinnaponnu, மாமியார் வாங்கி கொடுத்த சாரியை கட்டிக்கிட்டு தூள் கிளப்புத போ. உன் சம்மந்தி மட்டும் இப்ப நேர்ல பார்த்தான்னு வச்சுக்க, வயிறெறிஞ்சு போயிருவா. சும்மா சொல்லக்கூடாது Chinnaponnu, உன் மாமியார் செலெக்ஷன் சூப்பர்.
ஆமாக்கா, எங்க மாமியாரோட செலெக்ஷன் எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். ஏன்னா நானும் எங்க மாமியாரோட செலெக்ஷன் தானே.
அப்படி போடு Chinnaponnu.
இப்ப எங்க போறிய? உட்காருங்க. எம்மாடி, எங்க வீட்டுக்கு நீ வந்திருக்க, ஒரு மடக்கு காப்பியாவது ஜூஸாவது போட்டு தரேன்டமா உனக்கு. இருந்துக்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் அப்புறமா குடிச்சுக்கிடலாம். நீங்க உட்காருங்க முதல்ல. இருமக்கா, ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவேன். இது வேண்டாம், முதல்ல உட்காருங்கன்னு சொல்லுதம்ல. சரி மக்கா. சின்ன பொண்ணுக்கா.
என்ன ரேவதி?
இந்தாங்கக்கா, வாங்கிக்கிடுங்க. உங்க பர்த்டேக்கு என்னோட சின்ன கிஃப்ட்.
பரவாயில்லையே, ரேவதி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காளே.
என்ன ரேவதி இதெல்லாம்? நேர்ல வந்து எனக்கு வாழ்த்தே சொல்லியிருக்க. இந்த கிஃப்ட் எல்லாம் எதுக்கு?
என்னக்கா இப்படி சொல்லுதிய? எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, வாங்கிக்கிடுங்கக்கா. மருமவள ஆசையா பிள்ளை கொண்டு வந்திருக்கா, வேண்டாம்னு சொல்லாத, வாங்கிக்க.
ஆ சரிங்க தே.
எதடி நகை பாக்ஸ் மாதிரிலாம் இருக்கு.
ஹாப்பி பர்த்டேக்கா. சின்ன பொண்ணுக்கா, பாக்ஸ் திறந்து பாருங்க. நான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கக்கா.
என்ன ரேவதி இப்படி கேட்டுட்ட? நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட் என்னவா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
சரிக்கா, இருந்தாலும் திறந்து பாருங்களேன்.
ஆஹா, தங்க மோதிரம், அதுவும் கல்லு வச்சு எவ்வளவு அழகா இருக்கு. பரவாயில்லையே ரேவதி, சின்ன பொண்ணுக்காக தங்க மோதிரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
என்ன ரேவதி தங்க மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
ஏக்கா, பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு ரேவதி.
அவ்வளவுதான். பரவாயில்லையே, என் மவளுக்கு சம்மந்திகாரிக்கு என்ன நல்ல மனசு. என் மருமக பிறந்த நாளுக்கு தங்க மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளா. ஹாப்பி பர்த்டே மைனி. ஏத்தாடி வந்துட்டாளா? இனி தாங்காத வீடு.
வா மேனகா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மைனி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தோம், இனிதான் என்னன்னு தெரியல.
Chinnaponnu, ரேவதி உனக்கு தங்க மோதிரத்தை தந்த நேரமா பாத்துல உன் சம்மந்திகாரி வந்து நிக்க.
நின்னா நின்னுட்டு போட்டுங்கக்கா, எனக்கு என்ன?
இல்ல இத பார்த்து வயிற்றுச்சல்ல படுவா.
ஒரு பக்கெட் தண்ணியை கோரி ஊத்துறா எல்லாம் சரியாயிருங்கா.
அதுவும் சரிதான், நல்ல ஐஸ் தண்ணியா பார்த்துதான் ஊத்தணும். ஏன்னா அங்க கொழுந்து விட்டு எரியும்ல.
ஆமாக்கா.
ரேவதி, நீ ஆபீஸ் விஷயமா வெளிய போறேன்னு சொன்ன. ஆமா மைனி, வீடு வரைக்கும் வந்துட்டோம். சரி சின்ன பொண்ணக்கா பாத்துட்டு போலாம்னு தான் வந்தேன். ஆமா, எங்க மைனி பர்த்டேக்கு தங்க மோதிரம் எல்லாம் கிஃப்டா கொடுத்திருக்கியே. ஆமா, எப்ப வாங்குன? மைனி, நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தங்க நகை கடைக்கு போனோம்ல, அப்ப நம்ம வைர கம்மல் எல்லாம் பார்த்தோம். நீங்க கூட டிசைன் நல்லா இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல்ல. அப்புறம் வைர கம்மல் உங்களுக்காக தான் வாங்கலாம்னு இருந்த மைனி, நீங்க தான் டிசைன் நல்லா இல்லன்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு உங்ககிட்ட சொன்னோம்ல. அப்ப நீங்க அப்படியே வாயை திறந்துட்டு சாக்காய் நின்னீல்ல, அந்த கேப்ல தான் இந்த மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன்.
அடி பாவி, எனக்கு தெரியாமலே வாங்கியிருக்காளே. எனக்கு ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுக்கணும்னு இவளுக்கு எண்ணம் இல்ல. ஆனா ஏன் மைனிகாரிக்கு கல்லு வச்ச மோதிரம் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கா. திமிரு பிடிச்சவா, என்கிட்டயே உன் வேலைய காட்டுவ இருட்டி உனக்கு.
மைனி, அத்தைக்கு கால் வலி, அவங்கள பார்க்க வரணும்ல சொன்னீங்க, நீங்க கேட்கலையே என்ன ஏதுன்னு.
கேட்கணும் ரேவதி, கேட்கணும்.
எம்மா,
உனக்கு கால் வலி எல்லாம் சரியாயிட்டா?
ஏடி, எனக்கு கால் வலிக்குன்னு எப்படி உங்ககிட்ட சொன்னேன்?
அது அது வந்துமா வயசாயிட்டுல, அதான் உனக்கு கால் வலிலாம் இருக்குமே, அதான் வந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்த மத்துக்க.
பாத்தேலாக்கா, என் சம்மந்திகாரிக்கு எங்க அத்தைக்கு மேல என்ன பாசம்.
அவ எதுக்கு வந்திருப்பான்னு நமக்கு தெரியாதா? இங்க மாமியார் மருமகளும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காவளா, இல்லனா ஒத்துமையா இருக்காவளான்னு பாத்துட்டு போலாம்னு வந்திருப்பா.
அது நமக்கு தெரியும்க்கா, நமக்கு தெரியாதுன்னு அப்படியே ரீல சுத்துதா. ரீல தானே சுத்தட்டும் சுத்தட்டும், எவ்வளவு தூரம் சுத்துதான்னு நானும் பார்க்க தானே போறேன்.
என்னம்மா,
ஏன் சம்மந்திகாரி வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு ஒரு மடக்கு ஜூஸ் கூட கொடுக்காம உட்கார வச்சிருக்க.
ஏடி, அது எப்படி நான் போட்டு கொடுக்காம இருப்பேன்? ரேவதி தான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கேன்னு சொன்ன பத்துக்க.
அவ அப்படிதான் சொல்லுவா. அதுக்குன்னு நான் போய் உனக்கு சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
ரேவதி உட்காரு, மைனி, நீங்க சொன்னா நான் வேண்டாம்னு சொல்லுவேன். போங்க மைனி, போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாங்க.
மேனகா, ஃப்ரிட்ஜில் ஜூஸ் எல்லாம் போட்டு ரெடியா தான் வச்சிருக்கேன். டம்ளர்ல மட்டும் ஊத்தி எடுத்துட்டு வா என்ன?
சரி மைனி. கொஞ்சம் இருந்துக்க மக்கா, அவளுக்கு நான் டம்ளர்லாம் எடுத்து கொடுத்துட்டு வரேன் என்ன? சரிங்க தே. திமிரு பிடிச்சவா என்ன பார்க்க வந்தாளாம்ல. மருமவளா, பெரிய மருமவ. ஊர் உலகத்துல யார் வீட்லயும் மருமவளே இல்ல இல்ல. எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் என்னமோ அதிசயமா மருமவ வந்த மாதிரி இல்ல, பச்சை பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுத மாதிரில கொண்டாடுதாவோ. எங்க அம்மா என்னடானா புது சேலை வாங்கி கொடுத்திருக்கா, என் சம்மந்திகாரி என் மைனிகாரிக்கு மோதிரம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்கா. ஏய் அப்பா, இந்த நெட்டச்சி என்ன அவ்வளவு பெரிய ஆளா? எல்லாருமா சேர்ந்து இந்த தாங்கு தாங்குதாவோ. வாய மூடிடி. என்னம்மா இங்க பாருடி, உன் திமிர்த்தனத்தெல்லாம் உன்னோட வச்சுக்க. என்னம்மா மருமவ பிறந்த நாள்னு ரொம்ப தான் ஓவரா துள்ளிட்டு கிடக்க. இது பச்சை பிள்ளைய உன் மருமவ புதுசா அப்படியே பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுத. என் பிறந்த நாள்ல உனக்கு ஞாபகம் இருக்குமாமா? இங்க பாருடி, ரொம்ப ஓவரா பேசுற வேலை வச்சுக்கிடாத பத்துக்க. என் மருமவ அவளுக்கு என்ன கொண்டாடணும்னு எனக்கு தெரியும். உன் வேலையை மட்டும் பாரு. இன்னைக்கு பார்த்து உன் வீட்ல இருக்க வேண்டியதுதானே டி. இங்க எவட்டி உன்ன வர சொன்னா? என்னமா உன் சம்மந்திகாரிட்ட சொல்லிருக்க, எங்க அம்மாவுக்கு கால் வலி, அதனால தான் நான் பார்க்க போறேன்னு. அப்படியே அம்மா மேல உனக்கு பாசம் பொங்கி வழியுதா உனக்கு. திமிரு பிடிச்சவ. நீங்க என்னத்துக்கு வந்திருப்பேன்னு எனக்கு தானே தெரியும். மாமியார் மருமகனும் சண்டை போடுதாவளா இல்லனா ஒத்துமையா இருக்காவளா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம்னு தானே வந்திருப்ப. அப்படியே எனக்கு கால் வலியா என்ன பார்த்துட்டு போலாம்னு வந்தாளாம்ல. ஆள பாரு ஆள.
ஏம்மா மருமக கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப தான் ஆட்டம் போடாத, என்ன ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க.
வாய மூடிட்டு இதெல்லாம் பலார்னு கன்னத்துல அரைஞ்சிருவோம் பாத்துக்க. திமிரு பிடிச்சவ. இங்க நாங்க நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காத. என் மருமவளை எனக்கு பிடிச்ச மாதிரி உங்க மாமியாருக்கு நீ பிடிச்ச மாதிரி நடந்துக்க. அப்ப உன்னையும் உன் மாமியாரு நான் என் மருமவளை தாங்குத மாதிரி தாங்குவாவோ. ஆனா நீ இங்க நாங்க என்னமோ ஒத்துமையா இருந்துருவோமோன்னு பொறாம பிடிச்சலாம் இருக்க.
உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? எனக்குன்னு ஒரு புது சேலை எடுத்து கொடுத்திருப்பியாமா? இப்ப மருமகளுக்குன்னு மட்டும் அப்படியே ரூபாயெல்லாம் செலவு பண்ணி புது சேலையெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கியே.
என் மருமகளுக்கு வாங்கி கொடுக்கறதெல்லாம் என் இஷ்டம் டி. நீ அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. உனக்கு வேணும்னா உன் மாமியார் கிட்ட போய் கேளுடி. சப்பாத்தி கட்டை எடுத்து நல்ல நாலு அடிய தருவா.
எனக்கு எதிரி வேற யாரும் இல்ல, எங்க அம்மா தான்.
பாட்டி எங்க போய் உட்காரு, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். எனக்கு எல்லாம் தெரியும். போ உன் மருமக கிட்ட போய் உட்கார்ந்து நல்லா போட்டோக்கெல்லாம் போஸ் கொடு. ஆமாடி, என் மருமக கூட நின்னு நான் போட்டோலாம் எடுப்பேன். உனக்கு என்ன வயிறு எரியுது? இப்ப இவ எதுக்கு வந்தா?
எங்க மைனிகாரி எங்க அம்மாவை எப்படி எல்லாம் மாத்தி வச்சிருக்கா. என் மைனிகாரி எனக்கு சரியில்லை, என் சம்மந்திகாரியும் எனக்கு சரியில்லை. இன்னைக்கு இருக்குடி உங்களுக்கு.
மக்கா இருந்து மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும் என்ன? சரிங்க தே.
எல்லாரும் ஜூஸ் எடுத்துக்கங்க. மேனகா, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாமா?
எக்கா அப்படி சொல்லாதே, எடுத்துடுங்க. எடி, நீ குடிக்கலையா ஜூஸ்?
நான் ஜூஸ் முதல்ல குடிச்சிட்டேம்மா, நீங்க குடிங்க.
ரேவதி ஜூஸ் குடி, நல்லா தான் இருக்கும். எங்க மைனி கையால ஜூஸ் குடிச்சா நல்லா தான் இருக்கும். குடிமா குடி குடி. என்ன ஒரு மாதிரி வருது?
இது
எம்மா என்னாச்சுமா உனக்கு? எந்திரிமா, கண்ணை முழிச்சு பாரு.